Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, 9th month pregnancy அப்போ நீங்கள் அவசியம் சாப்பிடக்கூடிய அவசியம் சாப்பிடக்கூடாத உணவுகளை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா 9th month தான் ப்ரெக்னென்சியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மந்த்துன்னு சொல்லலாங்க. ஏன்னா 9th month start ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு 2 வாரத்துலேயோ 3 வாரத்துலேயோ கூட வந்து வலி வந்து டெலிவரி வந்து ஆகலாம். ஸோ நம்ம டெலிவரி ஆக போகிற அந்த முக்கியமான தருணத்தில் நீங்கள் என்னென்ன உணவுகள் வந்து நீங்கள் அவசியம் எடுத்துக்கணும், என்னென்ன உணவுகள் அவசியம் எடுத்துக்கக்கூடாது, என்னோட pregnancy அப்போ நான் வந்து எப்படி எடுத்துக்கிட்டேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் சத்தான உணவுகளாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாப்பாவோட வெயிட் வந்து ரொம்ப அதிகரிக்காமலேயும் வந்து இருக்கணும். 9th மந்த்தில் நீங்கள் 9th மந்த்தில் எந்த மாதிரி சாப்பிட்டீங்களோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக போகுதா இல்லை சி-செக்ஷன் ஆக போகுதா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9th month ஒரு முக்கியமான மந்த்னு வந்து சொல்லலாம். ஸோ நான் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டேன், என்னென்ன உணவுகள் அவாய்ட் பண்ண எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9th month start ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துலலாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. அதில் ஒன்று ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் நீங்கள் அதிகம் சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ரொம்ப வந்து பெருசாகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலக்குடலில் வந்து அழுத்தம் வந்து அதிகமாக ஏற்படும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இதுவரை இருந்ததை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தில் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு நார்ச்சத்து வந்து அதிகமாக கிடைக்கும். அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்கள் அதிகமாக வந்து சாப்பிடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோலாம் வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன், குழந்தையோட வெயிட் வந்து அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து அதிகமாக ஜூஸ் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 கிளாஸ் ஜூஸாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 9th month உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஜூஸஸை வந்து அவாய்ட் பண்ணிடணும். சுத்தமாக ஜூஸ் வந்து குடிக்கக்கூடாது. ஏன்னா குழந்தையோட வெயிட் வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு இது ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நல்ல ஆரோக்கியமாக சரியான வெயிட்டில் பிறக்கிறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு வந்து நம்ம 9th மந்த்தில் வந்து சாப்பிடணும். ஸோ அதனால நீங்கள் பழங்களாக நீங்கள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க, ஜூஸஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னோட pregnancy அப்பவும் நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். ஸோ நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அதிகமாக வந்து சாப்பிட்றது. 9th month உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 9th மந்த்தில் சப்பாத்தியாக வந்து எடுத்துக்கோங்க. நான் 9th மந்த்தில் எனக்கு வந்து சுகர், ப்ரெஷர் எல்லாமே வந்து இருந்துச்சுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 9th month start ஆன உடனே ஃபுல்லாக ரைஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். அதாவது ரைஸ் நான் எடுத்துக்கவே மாட்டேன். அப்படி உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பவுல் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட வெயிட் ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அதுவும் அதோட மட்டும் இல்லாமல் நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சத்தான உணவுகள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதே சமயம் குழந்தையோட வெயிட் வந்து அதிகரிக்காமலையும் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரிக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுங்க. என்னோட 9th மந்த்தில் நான் வந்து 8 முடிஞ்ச உடனே வந்து இதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி தான் சாப்பிடுவேன் நைட் ஃபுல்லாக. ஆனால் வந்து மதியானம் நம்ம அந்த மாதிரி சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் நான் வந்து கொஞ்சமாக ரைஸ் எடுத்துகிட்டு நிறைய கூட்டு, பொரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் போட்டு செஞ்ச சாம்பார், அவியல் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதிகமாக வந்து நான் வந்து எடுத்துப்பேன். பருப்பு வகைகளும் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். பருப்பு வகைகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் மூலமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வந்து பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நீங்கள் பிளேட் ஃபுல்லாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கூட்டு, பொரியல் இது எல்லாமே அதிகமாக வந்து சாப்பிடுங்க. ரைஸ் வந்து நான் சொன்ன மாதிரியே சின்ன பவுல் அளவுக்கு மதியானம் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதுவே நைட் ஆயிடுச்சு அப்படின்னா லைட்டான ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அஜீரண கோளாறு வந்து 9th மந்த்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பாப்பா ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு நெஞ்செரிச்சல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு இருக்கிறதுனால நீங்கள் லைட்டான ஃபுட்டாக நைட்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட pregnancy அப்போ சப்பாத்தி வந்து சாப்பிடுவேன். ஸோ நீங்களும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு சைடிஷ்ஷாக வந்து எடுத்துக்கோங்க. அதாவது சுண்டல் குழம்பு நீங்கள் வந்து சாப்பிடலாம். அதில் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இல்லைன்னா கொண்டக்கடலை குழம்பு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், குருமாவாக எடுத்துக்கலாம். காய்கறிகள் நல்லா நிறைய போட்டு பச்சை மிளகா போட்டு குருமா வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒயிட் குருமா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் 9th மந்த்தில் சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதே சமயம் உங்களுக்கு குழந்தைக்கு வெயிட் போடாமலே இருக்கணும். ஸோ நான் இதை தான் வந்து 9th மந்த்தில் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலான ஃபுட்டை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகர் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆயில் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. டீப் ஃப்ரை ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் 9th month வந்து நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சுத்தமாக எடுத்துக்க கூடாதுங்க. ரொம்ப ஆயிலான ஃபுட்டு, ரொம்ப உப்பு கலந்த ஃபுட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு ப்ரெஷரு இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஹையாக தான் வந்து ஆயிரும். 9th month ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எப்போ வலி வருதுன்னு தெரியாதுங்க, டெலிவரி பெயின் வருதுன்னு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் இப்போ சாதாரணமாக தான் சாப்பிட்ருப்பீங்க, உப்பு வந்து அதிகமாக சாப்பிடணும் போல் இருக்குன்னு சாப்பிட்ருப்பீங்க, உரப்பு அதிகமாக சாப்பிடணும் போல் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அதிகமாக சாப்பிடணும் போல் இருக்குது, ஆயில் டீப் ஃப்ரை ஃபுட்டெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடணும் போல் இருக்குன்னு ஆசையாக வந்து அன்னைக்கு தான் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அந்த அன்னைக்கு வந்து உங்களுக்கு வலி வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த டைமில் உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு 1 வீக்குள்ளே நீங்கள் சாப்பிட்ட ஒரு 1 வீக்குள்ளே உங்களுக்கு வந்து டெலிவரி பெயின் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து அதிகமாக காமிச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக காமிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக விடாமல் இது வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும், அதாவது சி செக்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாயை கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்திட்டாலே 9th மந்த்தில் நல்ல ஆரோக்கியமாக குழந்தைய வந்து நார்மல் டெலிவரியாக வந்து பெற்றெடுத்துடலாம். நெக்ஸ்ட் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் நிறைஞ்ச உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது சீஸு, தயிர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மில்க்கு. தினமும் வந்து 2 கிளாஸ் மில்க்கு குடிக்கிறது வந்து அது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது. 9th month ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து நீங்கள் குடிக்க தான் செய்யணும். ஏன்னா கால்சியம் சத்து உங்களுக்கு அதிகமாக தேவை. டாக்டர் வந்து உங்களுக்கு கால்சியம் டேப்லெட் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் கால்சியம் நிறைஞ்ச உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமாக ஆகாமல் இருக்க இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சீஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளவளப்பு தன்மை வந்து தரும் வெஜ்னால அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பிறப்புறுப்பு பகுதியில் உள்ள தசைகள் வந்து பார்த்தீங்கன்னா விரிவு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீஸ் மட்டும் இல்லைங்க, பட்டர் கூட இந்த வேலை வந்து பார்க்குதுங்க. ஸோ பட்டர் எப்படி சாப்பிடலாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் வந்து வீடியோ போடுறேன். நான் எப்படி சாப்பிடுவேன் அதெல்லாம் உங்களுக்கு தனியாக வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ பால் பொருட்களான பால், தயிர், சீஸு, பட்டர் இதெல்லாம் அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க 9th மந்த்தில். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வந்து குடிக்கணுங்க. அதாவது நீங்கள் 9th மந்த்தில் நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரேட்டாக வந்து இருக்கும். உங்கள் பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்ரேட்டாக வந்து இருக்கும். உங்களோட பனிக்குட நீரோட அளவு வந்து கம்மியாகாமல் இருக்கும். ஸோ 9th மந்த்தில் சிலருக்கு வலி வர சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பனிக்குட நீரோட அளவு வந்து ரொம்ப கம்மியாயிருது. ஸோ தண்ணி நல்லா அதிகமாக வந்து குடிங்க. பனிக்குட நீரோட அளவு வந்து கம்மியாகிறதுனால உங்களுக்கு சி செக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 9th மந்த்தில் அதிகமாக வந்து தண்ணீர் குடிங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து தண்ணீர் குடிச்சிட்டே வந்து இருங்க. ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ 1 லிட்டர் பாட்டிலில் வந்து நீங்கள் எடுத்து வச்சு கையிலேயே பக்கத்துலேயே வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடிக்கடி அதை எடுத்து எடுத்து குடிச்சிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 பாட்டில் வந்து நம்ம குடிச்சிருக்கோமா அப்படிங்கிறதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும். நான் இதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9th month உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே வெளியில் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது வெளியில் வாங்கக்கூடிய நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்கரு, பீஸா, இந்த மாதிரி fast food item, deep fry food இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது, கொஞ்சம் இல்லைங்க ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 9th மந்த்தில் இதனால என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலெல்லாம் உப்பு, சுகரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலும் அதிகமாக இருக்கும், உரப்பும் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகர் எல்லாமே லாஸ்ட் டைமில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் வந்து இது வந்து தருது. இதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி-செக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ லாஸ்ட் டைமில் இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், 9th month start ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணுங்க. வீட்டில் சமைக்கக்கூடிய மீன், சிக்கனு, எக்கு, புரோட்டீன் நிறைஞ்சது இது எல்லாமே தாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அப்புறம் பருப்பு வகைகளும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கால்சியம் நிறைஞ்ச உணவுகள் இது எல்லாமே அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவுகள் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடணுங்க. ஏன்னா டெலிவரி டைமில் இது ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். ஸோ டெலிவரி டைமில் உங்களுக்கு இரத்த சோகை, மயக்கம் இதெல்லாம் வந்து வராமல் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இரும்பு சத்து நிறைஞ்ச உணவுகள் சாப்பிட்ருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 9th month start ஆயிடுச்சு அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைஞ்ச கீரைகள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. சூப் வச்சு சாப்பிடுங்க, அப்புறம் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க 9th month start ஆனதுக்கப்புறம். ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து சாப்பிடுங்க. 9th month மட்டும் தான் சாப்பிடணும்னு இல்லைங்க, pregnancy ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கீரை அதிகமாக சாப்பிட்றது உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள அளவு, ரத்த அளவை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்குது, ஹீமோக்ளோபினில் குறைபாடு இருக்குது அப்படின்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் நீங்கள் கீரை சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ பாயிண்ட்ஸ் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு டெலிவரி அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராது. ஸோ கண்டிப்பாக இரும்பு சத்து நிறைஞ்ச கீரை வகைகளை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க 9th மந்த்தில். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்றதுங்க. 9th month உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே கர்ப்ப காலத்தில் நீங்கள் ஆல்ரெடி வந்து பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் 9th month start ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6 பழங்களாவது வந்து சாப்பிடுங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றதுனால உங்களுக்கு இதனால மலச்சிக்கல் ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜினா லூசன் ஆகிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நார்மல் டெலிவரிக்கும் இது ஹெல்ப் பண்ணுதுன்னு வந்து ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்னோட 2 pregnancy அப்பவும் நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்றது நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். 9th month start ஆன உடனே நான் இந்த ஃபுட்டெல்லாம் தாங்க சாப்பிட்டேன். இந்த ஃபுட்டெல்லாம் தாங்க அவாய்ட் பண்ணுவேன். ஸோ 2 pregnancy அப்பவும் நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஸோ இந்த pregnancy அப்பவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.